ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்று உன் பிரித்யங்கரா உனக்கான நல்ல செய்திகளை கொண்டு உன்னை காண வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உன்னை அழ வைத்தவர்களுக்கு உன்னுடைய குலதெய்வம் மிக பெரிய தண்டனையை கொடுத்து விட்டார்கள். இப்பொழுது அவர்கள் என்ன நிலையில் இருக்கிறார்கள் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். அதனால் என் பிள்ளையே, உன்னை அழ வைத்தவர்கள் இப்பொழுது என்ன சூழ்நிலையில் இருக்கிறார்கள் என்பதை நீ புரிந்து கொண்டால், நாம் மட்டுமே கஷ்டங்களை அனுபவிக்கிறோம், நமக்கு மட்டுமே துரோகங்களை செய்தவர்கள், நம்மை கண்ணீர் விட வைத்தவர்கள் அங்கே சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்று நீ நினைத்த நினைப்பு உனக்கு நிச்சயமாக தவறு என்று புரிந்துவிடும் அல்லவா? தெய்வம் எப்பொழுதுமே தவறு செய்தவர்களை தண்டிக்காமல் விட்டு விடுவது கிடையாது. எப்பொழுதுமே ஒருவர் ஒரு தவறினை செய்துவிட்டால் உடனடியாக அவர்களுக்கு தண்டனை கொடுப்பதில்லை. மாறாக அவர்களுக்கான வாய்ப்பினை தான் கொடுத்திருக்கின்றார்கள். அந்த வாய்ப்பினை அவர்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ள முடியாத நிலையில் அடுத்ததாக அவர்களுக்கான தண்டனை வழங்கப்படும். என் தங்கமே, குலதெய்வம் என்ன செய்தது என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, முதலில் இந்த குலதெய்வம் உன் வாழ்க்கையில் எத்தனை பெரிய பங்கினை ஆற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய குடும்பத்தை பற்றியும் அவர்களுக்கு எப்பொழுதும் அக்கறை இருந்து கொண்டிருக்கின்றது. அவர்களுக்கு இருக்கின்ற மிக பெரிய பிரச்சனை எதுவாக இருந்தது தெரியுமா? உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்களுக்கு தண்டனை கொடுக்க இத்தனை காலம் ஆனதற்கு காரணம் என்ன தெரியுமா? எல்லோருமே அவர்கள் குலத்தில் இருக்கின்ற பிள்ளைகள் உனக்கு எப்படி அவர்கள் குலதெய்வமோ அதுபோலதான் அவர்களுக்கும் குலதெய்வம். அதனால் அவர்கள் தன்னுடைய பிள்ளைகள் தவறு செய்யும் பொழுது அவர்களுக்கு தண்டனை கொடுக்க கூடாது என்பதற்காக அவர்கள் திருந்துவதற்கான வாய்ப்பினை முதலில் கொடுத்து பார்த்தார்கள். ஆனால் இந்த வாய்ப்பினை அவர்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ளாமல் இருந்த பொழுது தெய்வத்திடம் தண்டனை பெறுகின்ற அளவிற்கு வந்து விட்டார்கள். உன்னுடைய குலதெய்வம் இரண்டு விதமான தண்டனைகளை அவர்களுக்கு கொடுத்திருக்கின்றது. அப்படி என்ன தண்டனையை கொடுத்திருக்கும் என்று நீ சிந்திக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, நான் சொல்லும் பொழுது நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். முதலில் அவர்கள் யார் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உனக்கு தெரியும் என்றாலும் அம்மா சொல்கிறேன், கவனமாக கேள். அம்மா சொல்கின்றது உனக்கு சரியென்று படுகிறதா என்று ஒரு முறை கேட்டுவிடு. என் தங்கமே, அவர்கள் உன்னுடைய வாழ்க்கையின் மீது அதிக பொறாமை எண்ணங்களை கொண்டவர்களாக இருக்கின்றார்கள். ஒருவர் உன்னுடைய குறைகளை சுட்டி காட்டுகிறார்கள் என்றால் அவர்கள் கெட்டவர்கள் கிடையாது. யார் ஒருவர் மேலும் மேலும் உன்னுடைய குறைகளை மட்டுமே சுட்டி காட்டிக் கொண்டிருக்கின்றார்களோ அவர்கள்தான் உன் மீது பொறாமை எண்ணங்கள் கொண்டவர்கள் என்பதை மறந்து விடாதே. என் தங்கமே, உன்னை அவர்கள் கண்ணீர் சிந்த வைப்பதற்கான காரணம் அவர்களின் சொந்த பிரச்சனையில் உன்னை இழுத்து விட்டிருக்கின்றார்கள். என் குழந்தையே, நீயும் செய்கின்ற செயல் என்னவென்று புரியாமல், செய்கின்ற விஷயம் ஏது என்று தெரியாமல் நீயும் அவர்கள் பிரச்சனையின் உள்ளே தலையை நுழைத்து விட்டாய். அதன் பிறகுதான் என் பிள்ளைக்கு புரிந்தது நாம் செய்தது எத்தனை பெரிய தவறு என்று. அவர்களுக்கு வேண்டாதவர்கள் நமக்கு எப்படி வேண்டாதவர்களாக மாற முடியும்? அவர்கள் ஒருவரை வெறுத்து ஒதுக்கின்றார்கள் என்பதற்காக நாமும் அந்த எல்லைக்கு செல்ல வேண்டும் என்று நினைக்க கூடாது. என் பிள்ளையே, நீயும் அவர்கள் சில விஷயங்களை சரி என்று நினைத்து முதலில் அவர்களுக்கு நீ உதவியதுதான் இத்தனை பெரிய பிரச்சனைகளுக்கும் காரணம் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, உன் வாழ்க்கை இப்பொழுது உனக்கு கொடுத்த இந்த கஷ்டங்களில் இருந்து எல்லாம் உன்னால் மீண்டு வர முடியும். அதற்குதான் உன்னுடைய குலதெய்வம் அவர்களுக்கு தண்டனை கொடுத்திருக்கிறார்கள். என் தங்கமே, உன்னுடைய குலதெய்வம் அவர்களுக்கு என்ன தண்டனை கொடுத்தது என்பதை நீ இப்பொழுது புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கை உன்னை சுற்றி நடந்தது உனக்கு மிகவும் கொடுமையான விஷயம்தான். மற்றவர்கள் முன்னிலையில் உன்னுடைய பெயரை கெடுப்பதற்காக தான் அவர்கள் எத்தனையோ விஷயங்களை செய்திருக்கிறார்கள். என் தங்கமே, அன்று யாருக்காக நீ அவர்களை எதிர்த்து நின்றாயோ இன்று அவர்கள் இருவரும் நட்பாக பழகி கொண்டு உன்னை எதிர்த்து நின்று கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் நல்லவர்களாகிவிட்டார்கள். தங் என் தங்கமே, இப்பொழுது உனக்கு ஏற்பட்ட மன உளைச்சல் ஏராளம். இவையெல்லாம் நடந்தது உன்னுடைய குலதெய்வத்தின் சன்னதியில் வைத்துதான் என்பதுதான் மிகவும் குறிப்பிடத்தக்கது. அதனால்தான் இப்பொழுது இத்தனை பெரிய முடிவை அவர்கள் எடுத்திருக்கின்றார்கள். என் தங்கமே, அவர்களுக்கு கொடுத்த தண்டனையில் முதலாவது தண்டனை என்ன தெரியுமா? அந்த தண்டனையை உன் குலதெய்வம் அவர்களுக்கு கொடுக்கவில்லை, அவர்களே அந்த தண்டனையை எடுத்துக்கொண்டார்கள். அது எப்படி நடந்தது தெரியுமா? தான் செய்கின்ற பாவம்தான். மற்றவர்களின் மனதினை வேதனைப்படுத்துகிற இந்த பாவம் தன்னுடைய சந்ததியினை வந்து சேரும் என்பதை இவர்கள் மறந்து அதை செய்ததால் தான் இப்பொழுது அவரினுடைய தவறுகளுக்காக அவருடைய சந்ததியினர் சேர்ந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றார். என் தங்கமே, இதனால் அவர்கள் சந்ததியில் இருக்கின்ற சிலருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கின்றது. அது மட்டும் அல்லாமல் திருமணங்கள் நடைபெறாமல் தடைபட்டு நின்று கொண்டிருக்கின்றது. இதற்கெல்லாம் தண்டனையை நான் கொடுக்கவில்லை, அவர்களே அவர்கள் செய்த பாவத்தின் பலனாக எடுத்துக்கொண்டார்கள்.
இன்னமும் அவர்களுக்கான நேரம் இருக்கிறது. இந்த தவறுகளை எல்லாம் திருத்திக் கொள்வதற்கு அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இனிமேலாவது இது போன்ற பாவங்களை செய்யாமல் புண்ணியங்களை சேர்ப்பார்கள். ஆனால் இதிலிருந்து மீண்டு வர நிச்சயமாக முடியும். என் தங்கமே, இரண்டாவதாக உன் குலதெய்வம் கொடுத்திருக்கின்ற தண்டனை அவர்களின் சொந்த விஷயம். தங்களினுடைய மனதிற்கு என்ன தோன்றியதோ அதை அப்படியே செய்து விட்டார்கள். அது என்ன தெரியுமா என் தங்கமே? அவர்கள் என்னதான் உன்னுடைய குலதெய்வத்திற்கு பூஜைகளை செய்தாலும், எவ்வளவுதான் உன்னுடைய குலதெய்வத்தை வேண்டி நின்றாலும், அவர்கள் குலதெய்வத்திற்கு வேண்டியதை கொடுத்தாலும், எத்தனைதான் குலதெய்வத்தின் மனதை குளிர்விக்க கோயிலுக்கு எத்தனை பூஜை புனஸ்காரங்களை வாங்கி கொடுத்தாலும், குலதெய்வம் அவர்களுக்கு என்ன தண்டனை வழங்கி இருக்கிறது தெரியுமா? குலதெய்வம் அவர்களிடத்தில் எப்போதும் அவர்களினுடைய வேண்டுதலை நான் செவி கொடுக்க மாட்டேன், எனக்கு ஒருபோதும் இவர்கள் என் முன் வந்து நின்றுவிடக் கூடாது, அதை நான் பார்க்கவும் மாட்டேன் என்று அவர்கள் முடிவெடுத்து விட்டார்கள். என் தங்கமே, உன்னுடைய குலதெய்வம் அவர்களுக்கு என்ன தண்டனை கொடுத்தது என்பது உனக்கு தெரியாவிட்டாலும் இப்பொழுது தெரிந்து விட்டது அல்லவா? உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்களுக்கு தெய்வத்தின் முன்னால் எந்த மதிப்பும் இல்லை என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய குலதெய்வம் அவர்களுக்கு நிச்சயமாக எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் நடத்தி கொடுக்க மாட்டார்கள். அவர்கள் தன் மனதில் அவர்களுக்கு எந்த ஒரு இடத்தையும் கொடுக்கவில்லை. மற்றவர்களின் மனதை காயப்படுத்தியவர்களுக்கு ஒருபோதும் தெய்வத்திடம் இடம் கிடைக்காது. தெய்வம் எல்லோரிடத்திலும் எந்த பாகுபாடும் இல்லாமல் அன்பு காட்டக்கூடியவர்கள். உன் பிரித்யங்கரா நானும் அப்படித்தானே. என் குழந்தைகளிடம் ஏழை பணக்காரன் என்று எந்த ஏற்ற தாழ்வுகளும் காண்பிப்பது கிடையாது. யார் வேண்டுமானாலும் என் அருகில் வந்து நிற்கலாம். அதுபோலதான் இவர்கள். அவர்களின் மனதில் கொண்ட எண்ணம், நாம் வசதியானவர்கள், நாம் நினைத்தால் தெய்வம் நம் அருகில் வந்து நிற்கும் என்பது. ஆனால் இனி அவர்கள் வாழ்க்கையில் அது ஒருபோதும் நடக்காது. இப்பொழுது எப்படி உன் மனதை வேதனைப்படுத்தினார்களோ அதோடு அவர்கள் எண்ணங்கள் எல்லாம் செயலற்று போய்விட்டது. உன்னுடைய தெய்வம் அவர்களுக்கு இத்தனை பெரிய தண்டனையை வழங்கி இருக்கின்றது. என் தங்கமே, அதனால் உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்களை நினைத்து நினைத்து நீ உன்னுடைய மனதை ரணமாக்கி கொண்டிருக்காதே. எல்லாமே உன்னுடைய நல்லதற்காக என்று நினைத்துக்கொள். அவர்களுக்கு தெய்வத்திடம் இருந்து தண்டனை கிடைத்ததற்காகவும் நடந்தது என்ன என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, நீ எப்படிப்பட்ட பிள்ளை தெரியுமா? அம்மா அவர்களுக்கு இது போன்ற தண்டனை எல்லாம் கொடுக்க வேண்டாம், மன்னித்து விட்டுவிடுங்கள் என்றுதான் சொல்வாய். உன்னுடைய நல்ல மனதிற்கு தான் இப்பொழுது கூட உன்னை நான் ஆசீர்வதித்து கொண்டிருக்கின்றேன்.
என் தங்க பிள்ளையே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும். என் தங்க பிள்ளைக்கு இந்த தாயானவளினுடைய அரவணைப்பும் அன்பும் எப்பொழுதும் முழுமையாக இருந்து கொண்டே இருக்கும். ஓம் ஸ்ரீ பிரத்யங்கிரா தேவியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ பிரத்யங்கிரா தேவியே போற்றி போற்றி.